அம்மாவோட ஆசையும் அருளும் அமைதியும் நிம்மதியும் வளர்ச்சியும் கவலையும் அற்று அமைதியோடு வாழ்க்கை நடத்துவதற்கு அம்மாவோட அருளும் ஆசையும் உண்டு. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் ஐம்பத்தி மூன்று. ஓம் வைணவி துணையென கொண்டாய் போற்றிவோம். சும்பன் நிசும்பன் என்ற அரக்கர்களை அழிக்க பராசக்தி போர்க்கோலம் கொண்டாள். தெய்வங்கள் எல்லாம் தமது சக்தியை திரட்டி ஒவ்வொரு வடிவம் கொண்டு தேவிக்கு துணையாக வந்து போரில் கலந்து கொண்டனர். அவ்வாறு கலந்து கொண்டவர்களில் வைணவி என்ற சக்தியும் உண்டு. விஷ்ணுவிடம் உள்ள சக்தியானவள் கருடன் மேல் ஏறிக்கொண்டு சங்கு, சக்கரம், கதை என்ற ஆயுதங்களை தரித்து கொண்டு கமலம் ஏந்திய கரங்களுடன் பொன்னாடை புனைந்தவளாய் வைஷ்ணவி என்ற பெயருடன் வந்தாள் என்கிறது தேவி பாகவதம். எனவே சும்ப நிசும்பரை அழித்தபோது வைணவியை துணையாக பயன்படுத்தி கொண்டாள் அன்னை ஆதிபராசக்தி. அதை குறிப்பிட்டு இந்த மந்திரம் துதித்து போற்றுகிறது. மத்தியான காலத்தில் தியானிக்கப்படும் சந்தியா தேவதை இளமை நிறைந்தவளாய் வெண்பட்டு உடுத்தி வனமாலை, பூணுல், சங்கு சக்கரம் இடக்கரங்களிலும் கதை அபயம் வலக்கரங்களிலும் உள்ளவளாய் கருட வாகனத்தில் பதுமாசனத்தில் இருப்பவளாய் மகாலட்சுமி உருவமாய் தியானிக்கப்படுவள் என்கிறது அபிதான சிந்தாமணி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் ஐம்பத்தி நான்கு. ஓம் கனல்மிகு கோட்டையின் நடுவினல் போற்றிவோம். ஜுவாலா மாலினி என்ற தேவியால் சுற்றிலும் அமைக்கப்பட்ட கோட்டையின் நடுவில் இருப்பவள். நெருப்பு ஜுவாலையையே மாலையை போல் கொண்டவள் ஜுவாலாமாலினி. தேவியின் படைகட்கு எதிரிகளிடமிருந்து எதிர்ப்பு ஏற்படாதவாறு பிறர் நுழைய முடியாதபடி நாற்புறமும் நெருப்பாலான கோட்டை சுவற்றை அமைத்து அதன் நடுவே தேவியின் படைகளை இருக்கச் செய்தாள். அப்படைகளின் நடுவே தேவி இருக்கிறாள். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.